இரட்டை குழந்தை பிரசவத்துக்கு அப்புறமா இப்போ snehan kannika வீட்டில் திடீர்னு மருத்துவ குழு வந்த விஷயம் பல பேர் மத்தியில் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. அதோட விவரத்தை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரபலமான பாடல் ஆசிரியர் இருக்கக்கூடிய snehan அப்புறம் கன்னிகா இந்த தம்பதிக்கு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருக்குது. இந்த செய்தியை அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சோஷியல் மீடியா பக்கம் மூலியமாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவங்கள பற்றியும் அவங்களோட குழந்தைகளை பற்றியான பல செய்திகள், பல சுவாரஸ்யமான தகவல்கள் இப்போ வெளிவந்துட்டுருக்கு. அந்த வகையில் கன்னிகா அப்புறம் snehan இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நல்ல புரிதல், ஒரு நல்ல காதல் இருக்கு இல்லையா? அதனால் தன்னோட மனைவிக்காக, அதுவும் தன்னோட மனைவி தன்னோட ஆசையை இரட்டிப்பாக நிறைவேற்றுறதுக்காக பிரசவத்துக்கு அப்புறமா கன்னிகா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணுறாராம். பொதுவாக ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கே அவங்களோட உடல்நிலை பழைய நிலைமைக்கு திரும்புறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதுலேயும் கன்னிகாவுக்கு இரட்டை பிரசவம், இரண்டு பெண் குழந்தைகளை பெற்று எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்களோட உடல்நிலையில் அப்பப்போ சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துட்டு இருக்குதான். சரியாக சாப்பிட முடியாமல் கொஞ்சம் கிறக்கம் ஏற்படுறது, சில நேரங்களில் லேசான தலைவலி, வயிற்று வலி, இது மாதிரி சில உபாதைகளும் ஏற்பட்டிருக்குது. இந்த மாதிரி காரணங்களுக்காக அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாலும் திரும்பவும் ஒரு ஒரு விஷயத்துக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு, அதுவும் தனியாகவும் போக முடியாது, ரெண்டு குழந்தைங்களையும் கையில் தூக்கிட்டு போகணும், அதுக்கு வந்து அலைச்சல் ஆகும். இது மாதிரி பல விஷயங்களை கருத்தில் வச்சுக்கிட்டு snehan இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, ஒரு மருத்துவ குழு ஒன்று, அதுவும் ஸ்பெஷலாக பிரசவத்துக்கு அப்புறமா கண்காணிக்கக்கூடிய ஒரு மருத்துவ குழுவை அவரோட வீட்டிலேயே வந்து நியமிச்சிருக்காராம். அதுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவங்களுக்கு பிரசவம் நடந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டு ரெண்டு மூணு நர்ஸ் அப்புறம் டாக்டர்ஸை அவர் வீட்லேயே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒரு ஒன் மந்த்துக்கு இருக்கவங்க ஏற்பாடு பண்ண போகிறதாவும், அந்த மருத்துவ குழு தொடர்ந்து கன்னிகாவை கண்காணிக்க போகிறதாவும், திடீர்னு ஏதாவது உடல் உபாதைகள், உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டால் அதுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி பக்கத்துலேயே ரெடி பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு தகவல் வெளியே வந்திருக்குது. அவங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு ரூம் ஒன்று அமைச்சு அதை தான் அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்களாம். அவங்க தொடர்ந்து கன்னிகாவையும் அந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் கவனித்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல் வெளியே வந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் மணிகண்டன் நடிப்பில் வெளியே வந்திருக்கக்கூடிய குடும்பஸ்தன் திரைப்படம் எட்டு நாட்களில் எவ்வளோ வசூல் செஞ்சிருக்குங்கிற மாதிரி அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. பொதுவாகவே நடிகர் மணிகண்டன் ஒரு படம் நடிக்கிறாருன்னா கட்டாயம் அந்த படம் நல்ல படமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கான நம்பிக்கையும் பேரு புகழையும் மணிகண்டன் மக்களிடம் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. குட் நைட், லவ்வர் இது மாதிரி வெற்றி படங்களை தொடர்ந்து இப்போ குடும்பஸ்தன் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படம் கடந்த வாரம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. குடும்பத்தோட தேட்டரில் போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாகவும் இந்த படத்துக்கு வந்து ரிவ்யூ கிடச்சி வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் இந்த படம் வசூல் ரீதியாக எட்டு நாட்களில் எவ்வளோ வசூல் செஞ்சிருக்குங்கிற மாதிரி படக்குழு அஃபிஷியலான தகவல் வெளியிட்டிருக்காங்களாம். சிறிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் இந்த படத்துக்கான வசூல் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அந்த வகையில் மணிகண்டன் நடிச்சிருக்கக்கூடிய குடும்பஸ்தன் திரைப்படம் எட்டு நாட்களில் பன்னெண்டரை கோடி ரூபாய் வந்து வசூல் செஞ்சிருக்குதாம். இந்த தகவலை படக்குழு அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.